இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, இயற்கைனா யாருக்கு தான் பிடிக்காது? இயற்கையை ரசிக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இயற்கையாவே ரொம்பவே அழகான நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற இடங்களை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ளாடி பார்க்க போறோம். வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வெக்கேஷனுக்கு நீங்க எங்க டூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்பர் 1 பச்சை மலை. இது தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சி, பெரம்பலூர், சேலம் ஆகிய 3 மாவட்டங்களையும் பரவி இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர ஒட்டி இருக்கிற ஒரு மலை தொடர்ச்சி. இந்த மலை கடல் மட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட 3500 அடி உயரத்துல இருக்குது. இந்த பச்சை மலையோட கிளைமேட்டை பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு கிளைமேட்டா தான் எப்பவுமே இருக்குமா. இந்த மலை தொடர்ச்சியில சின்னாறு, கல்லாறு, வெள்ளாறு, மருதையாறு மாதிரியான பல நதிகள் இந்த மலைக்குள்ள இருக்குது. அதே மாதிரி இந்த மலையில மங்களம் அருவி, மயிலூற்று அருவி, கோதையாறு அருவி மாதிரியான நிறைய வாட்டர் ஃபால்ஸும் இந்த மலைத்தொடர்ல இருக்குது. மலைத்தொடர்ல அளவுக்கு அதிகமான வியூ பாயிண்ட்ஸும் கட்டி வச்சிருக்காங்க. இங்க உள்ள பச்சை மலைகள்ல முந்திரியும் பலாப்பழமும் அதிக அளவுல விளைய வைக்கிறாங்க. இந்த மலைத்தொடருக்கு நீங்க பெரம்பலூர் வழியாவும் மற்ற இடங்கள்ல இருந்து போனா உக்லியாபுரம் வழியாவும் இந்த இடத்துக்கு போகலாம். இந்த பச்சை மலையை நிறைய சுற்றுலா பயணிகள் போய் விசிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்பர் 2 வத்தல் மலை. இந்த மலை தருமபுரி மாவட்டத்துல அமைஞ்சிருக்குது. கிழக்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கிற ஏலகிரி, ஏற்காடு வரிசையில வத்தல் மலையும் ஒன்னா இருக்குது. இந்த மலை கடல் மட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட 3000 அடி உயரத்துல அமைஞ்சிருக்குது. தர்மபுரியில இருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு டிராவல் பண்ணீங்கன்னா இந்த மலையோட உச்சிக்கே போயிடலாம். இந்த மலைக்கு நீங்க போகணும்னா ஏலகிரி மலைக்கு போறதை விட அதிகமான கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி தான் இங்க வரணும். அதாவது 23 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி தான் இந்த மலைக்கு நீங்க போக முடியும். இயற்கை அழகை ரசிக்க இந்த வத்தல் மலைக்கு சுற்றுலா பயணிகள் வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மலைத்தொடர்ல நிறைய வியூ பாயிண்ட்ஸ், வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த மலையில நிறைய காப்பி பயிர்கள் தான் சாகுபடி செய்யறாங்க. சோ நீங்க அங்க போனீங்கன்னா மறக்காம அதை வாங்கிட்டு வாங்க. நம்பர் 3 ஜவ்வாது மலை. இது கிழக்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான மலைத்தொடர். இது திருவண்ணாமலையில அமைஞ்சிருக்குது. இங்க இருக்கிற ஒரு ஃபேமஸான இடம் தான் பீமன் ஃபால்ஸ். அதுக்கும் பக்கத்திலேயே கோமுத்தேரி ஏரி பூங்காவும் இருக்குது. அதுக்கும் பக்கத்திலேயே கோமுத்தேரி ஏரி பூங்காவும் இருக்குது. இந்த ஏரியில நம்ம படகு சவாரியும் போகலாம். ட்ரெக்கிங் போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மலையில வலியும் பாறைங்கிற இடத்துக்கு ட்ரெக்கிங்கும் போகலாம். இந்த இடத்துல 3 அடி உயரம் இருக்கிற வாலியர்கள்னு சொல்லப்படுற குள்ள மனிதர்கள் வாழ்ந்த குகைகளும் இருக்குது. ஜவ்வாது மலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வாணியம்பாடி வழியாகவும் திருவண்ணாமலை பேரூர் வழியாகவும் போய் பார்த்துட்டு வரலாம். நம்பர் 4 பழனி மலை. இந்த மலை திண்டுக்கல் மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில பறந்து விரிஞ்சு இருக்குது. இந்த பழனி மலை தொடர்ல தான் இந்த கொடைக்கானலும் அமைஞ்சிருக்குது. பழனியில இருந்து இந்த மலை தொடர்ச்சி வழியா 65 கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணா நம்ம கொடைக்கானலுக்கே போயிடலாம். இந்த வழியா நம்ம போகும்போது Varathamandi dam, Palar dam, Melapallam pine forest நிறைய இடங்களை பார்த்துட்டே போகலாம். கொடைக்கானலுக்கு போறவங்க பழனி வழியா போனா நிறைய இடங்களை பார்த்து ரசிக்கலாம். நம்பர் 5 பன்றிமலை. இந்த மலை பழனி மலை தொடர்ல தான் அமைஞ்சிருக்குது. மினி கொடைக்கானல்னே சொல்லப்படுது. இந்த பன்றிமலை திண்டுக்கல்ல இருந்து கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்ல அமைஞ்சிருக்குது. இந்த மலை கிட்டத்தட்ட கடல் மட்டத்துல இருந்து 1100 அடி உயரத்துல அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல கிளைமேட்டை பாத்தீங்கன்னா ஹீட்டாவும் இல்லாம குளிராவும் இல்லாம ஒரு அழகான கிளைமேட்டா இருக்கும். இந்த இடத்த நம்ம ரசிக்கிறதுக்காகவே நிறைய வியூ பாயிண்ட்ஸும் வாட்டர் ஃபால்ஸும் இருக்குதான். இந்த இடத்துல நம்ம ட்ரக்கிங்கும் போகலாம், கேம்பிங்கும் இங்க பண்ணிக்கலாம். கூட்டமே இல்லாம சுத்தி பார்த்துட்டு இயற்கை அழகை ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பா போயிட்டு வரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த 5 மலைகள்ல நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.